நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தாக சிறப்பு உரைகள் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். அவரது மாணவி கிருத்திஷா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு தாது உப்புகள் மதுரையிலிருந்து. நன்றி ஐயா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
நன்றியா. அனைவருக்கும் வணக்கம். ம் நம்ம இன்றைய வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா தாது உப்புக்கள். இப்போ தாது உப்புக்கள் எல்லாருமே வந்து பீட்டரையா வந்து இயற்கை வாழ்வியல் பற்றி மட்டும் தான் பேசுவார், இயற்கை சார்ந்த விஷயங்களை தான் பேசிகிட்டு இருப்பார். திடீர்னு என்ன இவர் தாது உப்பை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கலாம். ஏன் அப்படின்னா முதல் நம்ம அது ஏன் வந்து நம்ம தாது உப்புக்களை பற்றி நடந்துக்கிறோம், ஏன் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத முதல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது. ஒவ்வொரு மூலிகையிலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உப்புக்கள் அதெல்லாம் வந்து நமக்கு வந்து என்ன செய்யும், ஒவ்வொரு நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய உப்புக்கள். அது வந்து நம்ம உடம்புல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருடைய உடலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வகையான உப்புகள் சேர்ந்தது தான் நம்ம உடம்பு. அந்த பன்னெண்டு வகையான உப்புல ஒரு உப்பு குறைஞ்சிருந்தாலும் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அப்போ வந்து அது வந்து பற்றாக்குறை. இப்போ இந்த பன்னெண்டுல ஒன்று பற்றாக்குறை ஆகுதுன்னா நம்ம உடம்புல எப்படி பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பற்றாக்குறையை நம்ம சரி பண்ணணும். இப்போ நம்ம மூலிகையில் என்ன பண்ணோம்னா அது அந்த உப்பை சார்ந்து என்ன மூலிகை இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம வந்து என்ன செய்வோம்னா கொடுப்போம். அப்போ இப்போ நம்ம என்ன பண்றோம்னா அந்த உப்புக்களை நம்ம என்ன செய்யறோம், தனி தனிப்பட்ட முறையிலேயே நம்ம என்ன செய்யறோம்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உடல் உபாதைகளுக்கும் நம்ம என்ன செய்யறோம் கொடுக்குறோம். இப்போ அதை பற்றி வந்து நம்ம விளக்கங்கள் வந்து நம்ம வந்து தெளிவாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம வந்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் வந்து பாதுகாத்துக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைய வகுப்பை வந்து நான் அப்படியே வந்து நம்முடைய மாணவி கிருத்திஷாட்ட வந்து கொடுக்குறேன். அவங்க வந்து நம்முடைய சிவகார்த்திகேயன் ஐயாவுடைய பொண்ணு தான். ஸோ அவங்க என்னுடைய வகுப்பு வந்து ஒரு மூணு வகுப்பு அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து நிறையா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களை சார்ந்தவங்களுக்கு. ஸோ இதை மாதிரி நிறையா மாணவ மாணவிகள் எனக்கு உருவாகணும்னு நான் என்னுடைய ஆசை. ஸோ அதனால் வந்து நான் அவங்களை வந்து இந்த வகுப்புலலாம் கலந்துக்க வச்சு நான் உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இப்போ இந்த வகுப்பு வந்து நம்ம செல்வி கீர்த்திஷாட்ட ஒப்படைச்சலாம். கீர்த்திஷா, நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு நம்ம பன்னெண்டு வகையான தாது உப்புகள் படிக்க போகிறோம்.
தாது உப்புக்களை கண்டுபிடிச்சவங்க ஜெர்மன் சேர்ந்தவர் வில்லியம் ஹென்ரி ஸ்விஸ்லர். இவங்க வந்து டாக்டரு கூட. இவங்க பன்னெண்டு வகையான தாது உப்புக்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த will William Henry Schüssler வந்து எப்படி இந்த பயோ காம்பினேஷனை கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு பையன் வந்து சின்ன வயசுல இறந்துடுறான். சின்ன வயசுல இறந்தோடனே ஏன் இந்த வயசுல இறக்குறான் அப்படின்னு ஒரு இந்த வயசுல ஏன் இறக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து தான் தெரியுதா, பன்னெண்டு வகையான தாது உப்புக்கள் வந்து சரியா இல் சரியா இல்லை. அதனால அந்த பையன் வந்து இறந்தோடனே அந்த ஆஷை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. சாம்பலை எடுத்து ரிசர்ச் பண்ணும்போது பன்னெண்டு வகையான தாது உப்புக்கள் வந்து குறைவா குறைபாடாக இருக்குது. அந்த பன்னெண்டு வகையான தாது உப்புகள் என்னென்ன அப்படின்ட்டு பார்த்து அந்த தாது உப்புக்களை நம்ம வந்து உடம்புல சௌரியம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நோய் ஏற்படாது. நமக்கு நாமே மருத்துவர் தான். அப்போ வந்து இந்த மருந்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நோய் வந்து ஏற்படாது. ஃபஸ்ட்டு வந்து பன்னெண்டு வகையான தாது உப்புக்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உப்பு வந்து கல்கேரியா ப்ளூ வாரிகம். செகண்ட் தாது உப்புகள் வந்து கல்கேரியா பாஸ்பாரிகம். மூணாவது உப்பு வந்து கல்கேரியா சல்பியூரிகம். நான்காவது உப்பு வந்து பேரம் பாஸ்பாரிகம். ஐந்தாவது உப்பு காளி முரியாடிகம். ஆறாவது உப்பு காளி பாஸ்பாரிகம். ஏழாவது உப்பு காளி சல்பியூரிகம். எட்டாவது உப்பு மெக்னீசியா பாஸ்பரிகம். ஒன்பதாவது உப்பு நெட்ரம் முரியாடிகம். பத்தாவது உப்பு நெட்ரம் பாஸ்பரிகம். பதினொன்றாவது உப்பு நெட்ரம் சல்பியூரிகம். பன்னெண்டாவது உப்பு சிலிக்கா அல்லது சைலிஷா. இது பன்னெண்டு வகையான தாது உப்புக்கள். இது எங்கெங்கெல்லாம் இருக்கும்னா, கல்கேரியா ப்ளூவாரிகம் வந்து நம்மளுடைய எலும்பு பற்களில் காணப்படும். கல்கேரியா பாஸ்பரிகம் இது குருத்தி எலும்புகள் எலும்புகள் பற்களில் காணப்படும். கல்கேரியா சல்பியூரிகம் இது சர்மம், பித்தம், ரோமத்தில் காணப்படும். பேரம் பாஸ்பரிகம் இது இரத்தம், ஜீரண நீர், சிறுநீரில் காணப்படும். காளி முறியாடிகம் இது இரத்தம், மூளை, ஜீரண நீர், தசைகள், எச்சில்ல காணப்படும். காளி பாஸ்பரிகம் இது இரத்தம், மூளை, நரம்பு, தசைகளில் காணப்படும். காளி சல்பியூரிகம் இது ஜீரண நீர், குருத்தி எலும்புகள், சிறுநீர்கள் காணப்படும். மெக்னீசியா பாஸ்பரிகம் இது மூளை நரம்புகள், தசைகள், மூளையில் உள்ள அனைத்து உறுப் இடங்கள், எலும்புகள், பற்களில் காணப்படும்.
நெற்றி நெற்றம் முறியாண்டிகம், இது எலும்பு, குருத்து எலும்புகள், இரத்தம், தசைகள், மூளை, நரம்புகள், உடலில் ஒவ்வொரு திராவிட உறுப்புகள். நெற்றம் பாஸ்பரிகம், இது மூளை, இரத்தம், தசை, நரம்புகளில் காணப்படும். நெற்றம் சல்பியூரிகம், இது நெற்றம், பித்தம், குருத்து எலும்புகள், வேர்வையில் காணப்படும். சிலிக்கா சைலிசா, இது இணைப்பு திசைகள், நகங்கள், சருமத்தில் அப்புறம் ரோமத்தில் காணப்படும். இது பன்னெண்டு வகையான உப்புகள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துருக்கோம். ரத்தத்தில் ரெண்டு வகையான உப்புகள் இருக்குது. ஒன்று வந்து இந்திரிய உப்பு, அனிந்திரிய உப்புன்னு ரெண்டு வகையான உப்பு. அனிந்திரிய உப்பு வந்து நம்மளோட உடலோடைய வளர்ச்சிக்கும் நம்மளுடைய ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் அந்த உப்பு ரொம்ப உதவுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பன்னெண்டு வகையான உப்புகள் பார்த்தோம். இந்த பன்னெண்டு வகையான உப்பை நம்ம எப்படி வந்து இன்டேக் பண்ணிக்கிறதுனா, அதை வந்து இருபத்தெட்டு மாத்திரையாக வில்லியம் ஹென்ரி ஸ்விஸ்லர் சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க இருபத்தெட்டு மாத்திரையாக. இந்த மாத்திரையை வந்து நம்ம வந்து குழந்தைகள், கை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கை குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். கை குழந்தைகளுக்கு பாலில் வந்து கொடுக்கும் போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை வந்து பாலில் ஊற்றி நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெந்நீரில் கூட ஊற்றி கொடுக்கலாம். அது வந்து இந்த குழந்தையோடைய சரி பண்ணும், நோயை சரி பண்ணும். வயசானவங்க எல்லாருமே எவ்வளோ எடுத்துக்கலாம்? ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது மாத்திரை நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து இதை வச்சு தான் நம்ம வந்து படி நம்ம நோயை நம்ம சரி பண்ணிக்கலாம். பிசி நம்பர் ஒன்று, ரத்தம் சோகை. ரத்த சோகை வந்து பெண்களுக்கு வந்து பன்னெண்டுலேருந்து பதினாறு புள்ளி அளவு வந்து ஹீமோகுளோபின் லெவல் இருக்கணும். அதுக்கு கீழே இருந்தால் ரத்த சோகை. அவங்க வந்து இந்த பிசி ஒன்று எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் ஹீமோகுளோபின் லெவல் இருக்கும். அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா அவங்களும் இந்த மருந்தை வந்து எடுத்துக்கணும். பிசி நம்பர் ஒன்று. பிசி நம்பர் டூ, ஆஸ்துமானால் அவஸ்தைப்படுறவங்க, ரத்தம் வந்து ஒழுங்காக இல்லாதனால அவங்களுக்கு வந்து லங்ஸில் வந்து நிறையா பிரச்சனை ஏற்படும். அப்போ வந்து அவங்க வந்து இந்த ப்ரீத்திங் ப்ரா அதாவது ஆஸ்துமானால் அவஸ்தைப்படுறவங்க இந்த இதை எடுத்துக்கணும். மோஸ்ட்லி ஸ்மோக்கிங் பர்சன்ட் வந்து இந்த மாத்திரை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா வந்து லங்ஸ் இருக்கும். பிசி த்ரீ இது வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, அதாவது அல்சரு வந்து எனக்கு இருக்குது, ஹீட்டுனால எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, தூக்கம் வரமாட்டுது, அவங்களாம் வந்து பிசி மூணு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. பிசி நாலு மலச்சிக்கல். டெய்லியும் நிறைய பேர் வந்து மலச்சிக்கல்னால அவஸ்தைப்படுறாங்க. அவங்க வந்து இந்த மாத்திரையை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது இந்த மலச்சிக்கல் வந்து நீங்கும். மலச்சிக்கல் ஏன் ஏற்படுதுன்னா ஹீட்டுனால தான் ஏற்படுது. நிறைய பேர் தண்ணி குடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மலச்சிக்கல் ஏற்படும். அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த பிசி ஃபோர் எடுத்துக்கிட்டாங்கன்னா, பயோகாம்பினேஷன் ஃபோர் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. பிசி ஃபைவ் இது வந்து குழந்தைங்களுக்கு ஏற்படும் இருமல். கை குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இருமல் ஏற்படும். அப்போ வந்து சிரப்ஸ்லாம் ஊ சாப்பிட்ற சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த கை குழந்தைங்களுக்கு நான் வந்து சொன்னது வெண்ணு தண்ணியில் வந்து இந்த மாத்திரையை போட்டு கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமே இருமல் வந்து குறையும். பிசி ஆறு பெரியவர்களுக்கு ஏற்படும் இருமல். அவங்களும் இந்த மாத்திரையை ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது மாத்திரை நம்ம எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இருமல் வந்து சீக்கிரமே குறைஞ்சிரும். பிசி நம்பர் செவன் இது சுகர் பேஷண்ட்டுக்கு. சுகர்னால நிறைய பேர் இப்போல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அவங்க வந்து இந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டு டெய்லி வரும்போது ரொம்ப ரொம்ப வந்து நல்லது நம்மளுக்கு. பிசி எட்டு குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்றில் உள்ள வலிகள். குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றில் வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வயிற்று வலி வலிக்கும். எதுக்கு வலிக்குன்னே தெரியாது, வயிற்றால போகும், வலிக்கும். அதனால அவங்க வந்து இந்த குழந்தைங்க கை குழந்தைங்களுக்கு இது எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வ பருவங்கள் க தவக்கும் போது, குப்புற படுக்கும் போதெல்லாம் பிள்ளைங்களுக்கு வந்து டயோரியா அந்த மாதிரிலாம் போகும்ல, அவங்க அது அப்போது இந்த மருந்தை கொடுத்தா நல்லது. பிசி ஒம்பது இது வந்து மலம் வந்து எப்படின்னா ரத்தமும் சலமும் சேர்ந்து வர்ற மலம். இதனால நிறைய பேர் அவஸ்தைப்படுவாங்க. ரொம்ப எரிச்சலாக இருக்கும், பாத்ரூம் போகும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த பிசி ஒம்பது எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. ஃப்ரீக்வெண்ட்டாக போய்கிட்டே இருப்பாங்க. ரத்தமும் மூலம் ரத்தமும் சலம் மலம் எல்லாம் போகும்போது அவங்க ரொம்ப டயர்டாயிருவாங்க. அப்போ வந்து இந்த பிசி ஒம்பது எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
பிசி பத்து தைராய்டுனால இப்போ ரொம்ப நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க. அதில் முக்கியமாக பெண்கள். பெண்களுக்கு கூடினாலும் பிரச்சனையாக இருக்குது, குறைஞ்சாலும் பிரச்சனையாக இருக்குது. கூடினாலும் அவங்க வந்து குண்டாயிட்டு அதனால யூட்ரஸ் பிரச்சனை வருது. அப்போ தைராய்டு வந்து ரொம்ப மெயினாக இருக்குது. அதனால அவங்க வந்து இந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டாங்கன்னா, ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொண்டையில் எந்த பிரச்சனைனாலும் இந்த இதை எடுத்துக்கலாம். தைராய்டு மட்டும் கிடையாது, தொண்டையில் எந்த பிரச்சனைனாலும் இந்த பிசி டென்னு நம்ம எடுத்துக்கலாம். பிசி லெவன் இது ஃபீவருக்கு. நம்ம வந்து பேராசிட் போடுறதுக்கு பதிலாக இந்த பிசி லெவன் எடுத்துக்கிட்டோம்னா நான் சீக்கிரமே குறைஞ்சிரும். ஒரு மூணு தடவை நாலு தடவை போட்டாவே நம்மளுக்கு வந்து பிசி மாத்திரை போடும் போதே ஒரு தெரிஞ்சிடும் ஃபீவர் குறைஞ்சிரும்ன்ட்டு. பிசி டுவெல் இது ஹெட் பெயின், ஒற்றை தலைவலின்னு உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாத்திரை வந்து போடணும். மோஸ்ட்லி ஏன் இது வந்து பிசி டுவெல் வந்து ஐடியில் இருக்கிறவங்க, நைட்டு ஷிஃப்ட்டு பார்க்குறவங்க, வாட்ச்மேன் எல்லாருமே இந்த மாத்திரை போடணும். ஏன்னா அவங்க வந்து தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாத்திரை போடும்போது ரொம்ப நல்லது. அவங்க வந்து நைட் டியூட்டி இருக்கும்போது மார்னிங் வந்து ஹெட்டேக் வந்து ஒற்றை தலைவலி நிறையாவே இருக்கும். அவங்க இந்த மாத்திரையை வந்து பிசி டுவெல் போட்டுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. பிசி தேர்ட்டீன் இது வந்து பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல். பெண்களுக்கு வந்து ஹீட்டுனால வெள்ளைப்படும். அதனால் அவங்க வந்து இந்த பிசி டுவெல் இது பிசி தேர்ட்டீனை எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் வந்து சீக்கிரமே குறைஞ்சிரும். பிசி ஃபோர்டீன் அந்த காலத்தில் அம்மை நோயினால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதனால் இந்த ம இப்போ அம்மை வர்றவங்களுக்கு கூட இந்த மாத்திரையை நம்ம வந்து பிசி ஃபோர்டீன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது வைரஸால் அஃபெக்ட் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் இந்த பிசி ஃபோர்டீன் நம்ம எடுத்துக்கிட்டும் போது ரொம்ப நல்லது. அம்மை நோய் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது வைரஸ்னால அஃபெக்ட் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். பிசி ஃபிஃப்டீன் மென்சுரேஷன் ப்ராப்ளம், பெண்களுக்கு வரும் மாதவிடாய் பிரச்சனை. பாதி பேருக்கு இர்ரெகுலராக பீரியட்ஸாக இருக்கும், பாதி பேருக்கு ரெகுலராக பீரியட்ஸாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் யுட் யுட்ரஸில் வந்து கர்ப்பப்பையில் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அப்போ அவங்க வந்து பிசி ஃபிஃப்டீனை ஒரு டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் கண்டினியூஸாக எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனையே ஏற்படாது. யுட்ரு வந்து கர்ப்பப்பை வந்து நல்லா வலிமையாக இருக்கும். பிசி சிக்ஸ்டீன் இது மென்ஸ், இது வந்து நரம்பு ப்ரா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். நரம்பு வந்து பாதி பெண்கள் பாதி பெண் குழந்தைகளுக்கும் எல்லோரும் நின்றுக்கிட்டு வேலை பார்க்குறவங்களுக்கும் கால் பிடிச்சி இழுக்குது, கை பிடிச்சி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ரொம்ப மன வந்து குழப்பமாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த பிசி சிக்ஸ்டீன் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நின்று வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த இது நல்லது.
பிசி செவன் செவன்ட்டி இது வந்து நம்மளுடைய மூலம், ரத்த மூலமாக இருந்தாலும் எந்த மூலமாக இருந்தாலும் இந்த பிசி செவன்டீனை எடுத்துக்கிட்டு வரும்போது ரொம்ப நல்லது. இந்த செவன்டீனை எடுத்தோம்னா ரொம் ஓரளவு கொ குறைஞ்சிரும். நம்ம இப்போ நான்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பிசி செவன்டீன், எனக்கு வந்து எவ்வளவோ பரவாயில்ல, நான் இப்போ நல்லா இருக்கேன். பிசி எயிட்டீன் பல் ஈரில் பிரச்சனை வரும். நம்மளோட பல் ஈரில் உள்ள பிரச்சனைகள், பல்லுக்கு மேலே உள்ள ஈரில் உள்ள பிரச்சனைகள், அது வந்து வீங்கி போயிருக்கும். அது வந்து ஏதாவது ஏதாவது கீறிப்பட்டு ரத்தம் வந்து ஏதாவது அதில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் வந்து பிசி எயிட்டீன் எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லது. பிசி பத்தொம்போது இது வந்து காலில் உள்ள ஜாயிண்ட்டுலலாம் ஜாயிண்ட்டு அப்புறம் வந்து தசைகளில் உள்ள பிரச்சனைகளை இது வந்து நல்லாவே குணப்படுத்தும். இப்போ பேரெல்லாம் ரொம்ப வலிக்குது வலிக்குது, இந்த எலும்பில் இந்த எலும்பில் வலிக்குது அந்த எலும்பில் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இந்த பிசி பத்தொம்போது எடுத்துக்கிட்டு வரும்போது பிசி பத்தொம்போது பதினாறும் எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே மாற்றம் ஏற்படும். பிசி இருபது நம்மளோட ஸ்கின்ல உள்ள ஏதாவது நம்ம நிறைய பேருக்கு த சருமத்தில் வந்து ஏதாவது ரேஷஸ், அதாவது ஏதாவது ஸ்கின்ல வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து இந்த பிசி டுவெண்ட்டின்னு எடுத்துக்கிட்டால் நல்லது. ஸ்கின்ல பிரச்சனை இருந்தாவே நம்ம வந்து பிளட்டை ப்யூரிஃபை பண்ணுறணும். அப்போ வந்து இந்த டுவெண்ட்டின் வந்து பிசி டுவெண்ட்டி வந்து பிளட் ப்யூரிஃபைக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ரத்தத்தை உள்ள கழிவுகளை நீக்குகிறது. அதனால பிசி டுவெண்ட்டின்னு எடுத்துக்கணும். இவங்க வந்து சுகர் பேஷண்ட்டும் பிசி டுவெண்ட்டின்னு எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. பிசி டுவெண்ட்டி ஒன் வந்து பல் முளைக்கு குழந்தைங்களுக்கு பிரச்சனைகள் வரும்ல, அதான் சொல்கிறேன்ல, வயிற்றால போகிறது, ஏதாவது பிரச்சனை ஏற்படும். பல் முளைக்கும் போது ஏதாவது பிரச்சனை வரும்போது அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மா மாத்திரை கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. பிசி இருபத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு ஏற்படும் கட்டிகள், கட்டிலான குழந்தைங்களுக்கு வந்து கட்டி ஏற்பட்டுரும், அது கத்தும். அப்போ வந்து இந்த பிசி டுவெண்ட்டி டூ எடுத்துக்கிட்டோம்னா அந்த குழந்தைகளுடைய வலி வந்து நல்லா குறைஞ்சிரும், அதுவும் குணமாக ஆயிரும், கட்டிகளும் குணமாயிரும். பிசி இருபத்தி மூணு இது வந்து பல்வலி. நான் வந்து சொன்னது பிசி எயிட்டீன் வந்து பல்லோடைய ஈரில் பிரச்சனை உள்ளவங்க. இது இருபத்தி மூணு பல் வலி உள்ளவங்க. இந்த பல் வலிக்கும், இங்கே பல பேருக்கு வீக்கமாயிரும் பல் வலினால, அவங்கெல்லாம் வந்து இந்த பிசி இருபத்தி மூணு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. பிசி இருபத்தி நாலும் வந்து ஒரு தலைவலிக்குள்ளது தான். பிசி பன்னெண்டும் வந்து தலைவலிக்குள்ளது தான். ஆனால் பிசி இருபத்தி நாலு வந்து இப்போ ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் பிசி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அதான் அது மாதிரி ரொம்ப எனக்கு எந்நேரம் தலை வலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு அவங்கெல்லாம் இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. பிசி இருபத்தஞ்சு இது வந்து வயிற்றில் உள்ள ஜீரண நீருடைய ப்ராப்ளம் வந்து ஒழுங்காக பாதி பேருக்கு ஜீரணம் ஆகிருக்காது. அவங்கெல்லாம் வந்து இந்த மாத்திரை வந்து ஏற்படணும். அப்போ ஜீரணம் ஆகாதனால அவங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா நல்லா வந்து டைஜஷன் வந்து நல்லா ஆயிடும். B C twenty six normal delivery ஆக இப்போ வந்து ஒரு கன்சீவ் ஆகிறவங்க வந்து இந்த மாத்திரையை டென் மந்த்ஸ் கிட்டே எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி கன்ஃபார்ம் ஆயிடும். பிசி டுவெண்ட்டி செவன் இது வந்து தாம்பத்தியத்தில் யாராவதுக்கு ஆண் பெண்ணில் யாராவதுக்கு குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த பிசி டுவெண்ட்டி செவன் எடுத்துக்கிட்டாங்கன்னா அது நல்லா இருக்கும். பிசி டுவெண்ட்டி எயிட் இது வந்து ஜென்ரல் மெடிசன். யாருக்கு எந்த பிரச்சனை எனக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பிசி டுவெண்ட்டி எயிட் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதுதான் பிசி வந்து இருபத்தெட்டு மாத்திரை, தாது உப்புகளினுடைய மாத்திரை. இதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நாமே மருத்துவர். எந்த பிரச்சனை இருக்குன்ட்டு நம்ம வந்து நம்மளே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு எந்த மாத்திரை நம்ம கொடுத்துக்கலான்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகாமல் நம்மளே வந்து நமக்கே பார்த்துக்கலாம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு. இது வந்து பீட்டர் அங்கிள் தான் எனக்கு வந்து அமல் பீட்டர் அங் அங்கிள் தான் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. பிசி நானும் தனியாக போய் கற்றுக்கிட்டது தான். அனைவருக்கும் நன்றி. சிவகார்த்திகேயன் ஐயாவுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.